இப்பொழுது நீங்கள் பார்ப்பது ஒரு தெய்வீக mooligai, peimiratti. இது இருக்கக்கூடிய இடங்களில் தீய சக்திகள் இருக்காது. அதனால் இதை நாம் வளர்க்கலாம். அல்லது இதனுடைய இலைகளால், காஞ்ச இலையோ அதை பச்சை இலையோ அதை எடுத்து அதனால் விளக்கு ஏற்றலாம், நல்ல விளக்கு ஏற்றலாம். அதை திரியாக வச்சுக்கிட்டு பயன்படுத்தி விளக்கு ஏற்றலாம். அப்போ வந்து ஒரு தூய்மையான இடமாக அந்த இடம் மாறும், தெய்வீக சக்தியும் நிரம்பும். இந்த peimiratti மூலிகையை பற்றி அகத்தியர் குணபாடத்தில் கூறப்பட்டிருப்பதை பார்ப்போம். ஏக்கமுறும் கழிச்சல் ஏந்திழையே மாந்தசுரம் வீக்கம் வயிற்று வலி விட்டோடும், தாக்குகின்ற பேய் மிரட்டும் பாதகமும் பேருலகில் அஞ்சிவிடும், பேய் மிரட்டி நற்குணத்தை பேசு என கூறப்பட்டிருக்கிறது. அடிக்கடி பேதி ஆனாலும் ஜுரம் வந்தாலும் இந்த இலைகளை ஒரு 4-5 எடுத்து கிள்ளி போட்டு ஒரு 300 மில்லி தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியை கொதிக்க வச்சு அது 100 மில்லி ஆன உடனே வடிகட்டி ஒரு 5 மிளகு நசுக்கி போட்டு அந்த கஷாயத்தை குடித்தோம்னா அடிக்கடி மலம் போகிறது நிற்கும், காய்ச்சலும் நீங்கும். அதோட வேப்பிலையால் பாடம் அடிக்கிற மாதிரி நம்ம கிராமங்களில் பார்த்துருப்பீங்க, அதை பாடம் அடிக்கிறத. அதுபோல் இந்த பேய் மிரட்டி இலைகளை வச்சுக்கிட்டு கிரகத்தால் உண்டான அந்த தோஷம், பேய் பிசாசு சேட்டையால் பாதிக்கப்பட்டிருப்பதாக உள்ளவங்களுக்கெல்லாம் பாடம் அடிக்கிறது இன்றைய அளவுக்குமே நம்ம நாட்டில் வழக்கத்தில் இருக்குது. அதனால் இந்த மூலிகையை பயனுள்ள வகையில் பயன்படுத்த அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.